ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது நம்ம Aanmeegam Tamil YouTube channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, துவரம்பருப்பு தீபம் ஏற்றுவது எப்படி, இந்த தீபத்தை யார் ஏற்றணும், இந்த தீபம் ஏற்றுறதுனால என்ன பலன், இந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். சரி வாங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலாம். செவ்வாய் பகவானுக்குரிய தானியம்தான் இந்த துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பில் நாம் தீபம் ஏற்றுறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, வேலை கிடைக்காம இருக்கிறவங்க, இல்லை புதிய வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க, இல்லை நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுறதுனால அவங்களுக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். இந்த தீபத்தை எத்தனை வாரம் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பது வாரம் தொடர்ந்து ஏற்றணும். ஒன்பது வாரம் தான் ஏற்றணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த தீபத்தை ஏற்றி இறைவனை வழிபடலாம். இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் உள்ள பித்தளை தட்டு, பித்தளை தாம்பூலம்னு சொல்லுவோம் தெரியுமா, அதில் மஞ்சள் குங்குமம் இட்டு துவரம் பருப்பு ஒரு கைப்பிடி போட்டு நல்லா பரப்பி விடுங்க. அதுக்கப்புறம் அதில் ரெண்டு அகல் விளக்கை வச்சு நெய் விட்டு சிகப்பு திரியால் தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை நீங்கள் எப்போ ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் ஹோரையில் தான் ஏற்றணும். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் தான் இந்த தீபத்தை ஏற்றணும். காலையில் ஆறு டு ஏழு ஏற்றலாம், இல்லைன்னா மதியம் ரெண் ஒன்று டு ரெண்டு ஏற்றலாம், இல்லைன்னா இரவு எட்டு டு ஒன்பது ஏற்றலாம். இந்த டைமிங்கில் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த தீபத்தை ஏற்றி வழிபடலாம். அதே மாதிரி செவ்வாய் பகவானுக்குரிய நிறம் சிகப்பு. சிகப்பு நிறத்தில் உள்ள பூக்களை செவ்வாய் பகவானுக்கு வைத்து வழிபடலாம். அதாவது அந்த விளக்கு ஏற்றி வச்சிருக்கீங்க தெரியுமா தாம்பல தட்டில், அந்த தட்டில் சிகப்பு நிற பூக்களையும் வச்சு அலங்கரித்து செவ்வாய் பகவானை வழிபடலாம். குறிப்பாக இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது செவ்வாய் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உரிய தினம்தான், அந்த தினத்துல முருகப்பெருமானுக்குரிய மந்திரத்தையும் சொல்லலாம். இதுல எந்த மந்திரம் வேணாலும் சொல்லி நீங்க இறைவனை வழிபடலாம். கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.